அவங்க கட்டமைக்க விரும்புறது ஒரு அரசு பள்ளி மாணவன் வந்து ஏன் மூன்றாவது மொழியை கற்றுக்கூடாது, ஏன் ஹிந்தி கற்றுக்கூடாது, பணக்காரன் மட்டும் தான் படிக்கணும்னா அப்படி ஏன் அப்படி கொண்டு வர்றீங்க அப்படின்னு கேட்குறாங்க.
சரி, நான் என்ன கேட்குறேன், இல்லை நான் ரொம்ப சிம்பிளாக கேட்குறேன்.
வெளியிலேருந்து பார்க்குறப்ப அது ஒரு லாஜிக் தானே அப்படின்னு பொதுமக்களுக்கே கூட தோன்றக்கூடும்ல.
இல்லை, இப்போது ஒரு தனியார் பள்ளி இருக்குது. அந்த பள்ளியில் கராத்தே கற்றுக் கொடுக்குறாங்க, மியூசிக் கற்றுக் கொடுக்குறாங்க, ஸ்விம்மிங் கற்றுக் கொடுக்குறாங்க இல்லையா? இப்போ என் பிள்ளை வந்து ஸ்விம்மிங் கற்றுக்கணும்னு ஆசைப்படுது, உங்கள் பிள்ளை வந்து மியூசிக் கற்றுக்கணும்னு ஆசைப்படுது. ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும், பேரண்ட்ஸ்க்கு ஒரு ஆஸ்பிரேஷன் இருக்கும். எல்லாவற்றையும் அரசு பள்ளிக்கூடத்தில் செய்ய முடியாது. அரசுக்குன்னு சில லிமிட்டேஷன் இருக்கு. ஒரு குழந்தையினுடைய சாய்ஸ், ஒரு பேரண்ட்டுடைய சாய்ஸுக்காக 50 குழந்தைகளை சஃபர் பண்ண வைக்க முடியாது. மூன்றாவது மொழியை ஒரு குழந்தை மேல திணிப்பது பேர்டன் சார். 3 மொழி படிக்கக்கூடிய எந்த குழந்தையை விடவும் 2 மொழி படிச்சுட்டு வரக்கூடிய தமிழ்நாட்டு குழந்தைங்க எஃபெக்டிவா இருக்காங்க. டிஸ்ப்ரூவ் பண்ண சொல்லுங்க. ஒரு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நேரம் இருக்குல்ல, அந்த நேரத்தில் அவன் மேக்ஸ் கத்துக்கிறான், அவன் சயின்ஸை கத்துக்கிறான், அவன் ஹிஸ்டரி படிக்கிறான், அவன் வந்து இது ஒகேஷனல் போறான். அப்போ திறனை கற்றுக்கொள்கிறார்கள், அறிவியலை கற்றுக்கொள்கிறார்கள். நீங்க மொழியை திரும்பி திருப்பி ஏன் மும்மொழி வச்சுக்கிறீங்க? 10 லாங்குவேஜ் பாலிசி வச்சுக்க வேண்டியதானே, 10 மொழி கொள்கை வச்சுக்க வேண்டியதானே, அது ஏன் 3 லிமிட் பண்றீங்க? தமிழ்நாடு 2ன்னு லிமிட் பண்றதுக்கு ஒரு நியாயமான காரணம் இருக்கு. என்னன்னா, தாய்மொழி ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ், குளோபல் லாங்குவேஜ். அப்போ இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நான் தொடர்பு கொள்றதுக்கு ஒரு லாங்குவேஜ் தேவை. தாய்மொழிக்கு எனக்கு மதர் டங் தமிழ் தேவை. அப்போ 2 மொழிக்கு ஒரு லாஜிக்கல் ரீசன் நான் சொல்றேன். மும்மொழிக்கு என்ன லாஜிக்கல் ரீசன் வச்சிருக்கீங்க?